இனிய மாலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து டென்மார்க் லண்டன் செய்தி. பிரித்தானிய செய்தி. பிரித்தானியாவில் ஹீத்ரூ விமான நிலையத்தில் சென்ற ஆண்டு இருபத்தி நாலாம் ஆண்டு எண்பத்தி மூன்று தசம் மூன்று ஒன்பது மில்லியன் பயணிகள் அங்கு சென்றும் பயணித்தும் வந்தும் போயுள்ளனர் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியா பாதுகாப்பு செலவை அதிகரித்திருக்கிறது. இப்போது தற்போது ரெண்டு தசம் மூன்று வீதமாக இருந்த பாதுகாப்பு செலவு என்னும் இரண்டு வருடங்களில் ரெண்டு தசம் ஐந்து வீதமாக அதிகரிக்கும் என பிரித்தானிய பிரதமர் ஸ்டாமர் தெரிவித்திருக்கிறார். இதனால் வெளிநாடுகளுக்கு அளிக்கும் நிதி குறைக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். பிரித்தானியாவுக்குள் நு நுழையும் அகதிகள் வருகை அதிகரிப்பு. கடல் மூலமாக சென்ற மாதத்தில் பிரித்தானியாவுக்குள் ஒரு லட்சத்தில் முப்பத்தி எண்ணாயிரம் பேர் கடந்த மாதம் பிரித்தானியாவுக்குள் நுழைந்திருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான வாகன ஓட்டுநர் உரிம விதி இங்கிலாந்து முழுவதும் யூகே சாலைகள் தெருக்களில் ஆயிரக்கணக ஆயிரக்கணக்கான வாகன ஓட்டுநர்களின் உரிமம் நீடிக்கப்பட்டிருப்பதை காணலாம். உரிம விதி பங்குனி மூன்றாம் தேதி, அதாவது இன்றைய நாளிலிருந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. உக்ரேனிய பிரதமர் அவர்கள் அமெரிக்கா சென்று பின்னர் சனிக்கிழமை அன்று இங்கிலாந்து வருகை தந்திருக்கிறார். அவரை டவுனிங் ஸ்ட்ரீட் சாலை வீதியில் பத்தில் கே ஸ்டாமர் அவர்கள் அவரை வரவேற்றிருக்கிறார். மேலும் வேல்ஸ் இளவரசர் வில்லியம் அவர்களும் அவரது மனைவி கேத்தரின் அவர்களும் சென்ட் டேவிட் தினத்தை குறிக்கும் வகையில் கேக்குகளை செய்திருக்கிறார்கள். இளவரசர் வில்லியம் சென்ட் டேவிட்ஸ் தினம் வாழ்த்துக்கள் என்று வேல்ஸ் மொழியில் தெரிவித்திருக்கிறார். வடக்கு லண்டன் கடையொன்றில் விசா இன்றி பணியாற்றிய இருவரை ஹோம் ஆபீஸ் கைது செய்திருக்கிறது. அவர்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னூற்றி அறுபது பவுண்ட்ஸ்களை வழங்கியிருக்கிறார் கடைக்காரர். இதனால் அது வந்து அவர்களுடைய சராசரி சம் சம்பளம் இல்லை என்றும் அவர் விசா இல்லாமல் அவர்களை வேலைக்கு வைத்திருந்ததற்காகவும் அவருடைய கடையின் உரிமம் பறிக்கப்பட்டிருக்கிறது. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஐரோப்பிய தலைவர்கள் உச்சி மகாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் நேற்றைய தினம். அதன் பின்னர் உக்ரைனிய பிரதமர் அவர்கள் இங்கிலாந்து மன்னர் சார்ல்ஸ் அவர்களை சந்தித்திருக்கிறார். உக்ரைனிய பிரதமரை சந்திக்க, அதாவது அவர்களுக்கு நன்றி பார்ப்பதற்காக உக்ரேனிய மக்கள் கொடிகளுடன் நீண்ட வரிசைகள் கூடியிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. இ விசாவை மாற்றும் காலம் நீடிக்கப்பட்டிருக்கிறது. ஆணி முதலாம் தேதி வரை இந்த இ விசா நீடிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை நாலு லட்சம் பேர் இந்த இ விசாவை பெற்றிருப்பதாகவும் மேலும் ஆறு லட்சம் பேர் இந்த இ விசாவை பெறாமல் இருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஆணி மூன்றாம் தேதியிலிருந்து இ விசா பெறாத மற்ற விசாக்கள் செல்லுபடியாகாது என கோமோவிஸ் தெரிவித்திருக்கிறது. கோமோவிஸ் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அதாவது வீடுகளை போய் வாடகைக்கு எடுக்கும் போது வீடுகளை சென்று நேரடியாக பார்த்த பின்னர் வீடுகளுக்கு உரிய பணத்தை கொடுக்கும்படி அவர்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஐஎஃப்ஐவி என்னும் நிறுவனம் இருபத்தி நாலாம் ஆண்டு ஐயாயிரம் கேஸ், அதாவது முறைப்பாடுகள் முறையிடப்பட்டிருப்பதாகவும் இதனால் ஒன்பது மில்லியன் பணத்தை இந்த மக்கள் இழந்திருப்பதாகவும் மக்களை அவதானமாக இருக்கும்படி தெரிவித்திருக்கிறது. டென்மார்க் செய்தி. டென்மார்க்கின் அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்கும் டென்மார்க் மக்கள். அங்கு அமெரிக்க பொருட்களை புறக்கணித்து அங்காடியொன்று ஐரோப்பிய பொருட்களை வரவேற்று அந்த ஐரோப்பிய பொருட்களின் மீது ஒரு நட்சத்திர வடிவ கருப்பு நட்சத்திர வடிவான புள்ளியொன்றை போட்டு அதனை மக்கள் வாங்கும்படி அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. இதனை பில்கா, புய்டெக்ஸ் மற்றும் நெட்டோ அங்காடிகள் இதனை இந்த முடிவை தெரிவு செய்திருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு செய்திகளோட மறுவாரம் வரும் வரை நன்றி, வணக்கம்.